வீட்டு வசதித்துறை அமைச்சரும் kovai மாவட்ட பொறுப்பு அமைச்சருமான முத்துசாமி வால்பாறை மற்றும் பொள்ளாச்சியில் வீடு இடிந்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நிவாரண நிதி வழங்கினார். வால்பாறையில் நிலச்சரிவால் வீடு இடிந்து உயிரிழந்த ராஜேஸ்வரி மற்றும் அவரது பேத்தி ஜனப்பிரியா குடும்பத்திற்கும், பொள்ளாச்சி திப்பம்பட்டியில் வீடு இடிந்து உயிரிழந்த ஹரிஹரசுதன் குடும்பத்திற்கும் தலா ரூபாய் மூன்று லட்சம் நிவாரண நிதி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி, வீட்டு வசதித்துறை சார்பில் கட்டப்படும் புதிய குடியிருப்புகள் உறுதித்தன்மையுடன் இருக்கும் என்ற உத்தரவாதத்துடன் ஒப்பந்ததாரர்களிடம் உறுதி பெற்றே பணிகள் வழங்கப்படுவதாக தெரிவித்தார். அடுக்குமாடி குடியிருப்புகளை முறையாக பராமரித்தால் நீண்ட நாட்கள் இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். திமுக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அறுபது இடங்களில் வீட்டு வசதித்துறை சார்பில் கட்டப்பட்டு வாடகைக்கு விடப்பட்டுள்ள மோசமான நிலையில் இருந்த கட்டிடங்களில் தொன்பது சதவீதம் இடிக்கப்பட்டுள்ளதாகவும், அந்த இடங்களில் புதிய குடியிருப்புகள் கட்டி அரசு அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார்.
ரெண்டு மூன்று விதமான கட்டிடங்கள் இருக்குது. ஒன்று வந்து ரெண்டல் குவார்ட்டர்ஸ் இருக்குது. அந்த வீட்டு வசதி வாரியத்தினுடைய சார்பாக குடியிருப்பதற்காக, வாடகைக்கு குடியிருப்பதற்காக கட்டிய கட்டிடம். அது ஏறத்தாழ ஒரு அறுபது இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பின்னாலே அவைகள் மோசமாக இருக்கிறது என்பதை கண்டறிந்து அறுபது இடங்களில் இருக்கிற ஒரு பத்தாயிரம் குடியிருப்புகளை இடிப்பதற்கான உத்தரவிட்டு அதிலே ஒரு தொண்ணூறு பர்சன்ட் கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற கட்டிடங்களும் இடிப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்தில் யாரையும் குடியிருப்பதற்கு அனுமதிக்கவில்லை. அந்த இடத்துல புதிய கட்டிடங்களை கட்டி அரசு அதிகாரிகளுக்கும் வாடகை கொடுப்பதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறோம். இது ஒரு வகையானது. அது ஏற்கனவே கட்டிய கட்டிடங்கள், அது வந்து பழைய கட்டிடங்கள், அதில் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. புதிதாக இப்போ கட்ட போகிறது இந்த எந்த அளவுக்கு கால காலம் இருக்கும் என்ற அந்த உத்தரவாதத்தோடு தான் அந்த கான்ட்ராக்டர்ஸ்கிட்ட நம்ம கொடுக்குறோம். அந்த உத்தரவாதமெல்லாம் அவர்கிட்ட வாங்கிட்டு அந்த தரமெல்லாம் பரிசோதித்து தான் அந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதை அங்கே குடியிருக்கின்ற அந்த சங்கம் முறையாக பராமரித்தால் நீண்ட நாட்கள் அது வரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செடி வளர்ந்துகிட்டு இருக்கும். அது சின்னதாக இருக்கும்போதே எடுத்து ஏதாச்சும் மருந்துக்கு எது ஊற்றிட்டாங்கன்னா வராது. அது பெரிய மரமாக வரலும் விட்டுறாங்க. அப்போ அந்த கட்டிடம் எப்படி தாங்கும்? இது வந்து எனவே அந்த கட்டிடத்தில் குடியிருக்கக்கூடியவர்கள் ஒரு நூறு வீடு, இரநூறு வீடு, ஆயிரம் வீடு வரல இருக்காங்க. அவங்க அதை வந்து மிக எச்சரிக்கையாக பார்க்க வேண்டும் எதிர்காலத்தில் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.